Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்மெல்லாம் வந்து இந்த பாரத தேசத்துல இருக்கோம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய பெருமை. அண்ட் இந்த ஒரு சுதந்திர தினத்துல சங்கரா டிவியில உங்க எல்லாருக்குமே நான் வாழ்த்து சொல்றதை இன்னும் பெருமையா நினைக்கிறேன். இன்றைய நாள் ஆகஸ்ட் பதினைந்து வியாழக்கிழமை ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கும், அதை தொடர்ந்து ஒரு கேள்வி இல்லைன்னா ஒரு அட்வைஸ் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கிளாஸ் மாதிரி ஏதாவது ஒரு கொஸ்டின் கண்டிப்பா கிரி வச்சிருப்பாரு, அது என்னங்கிறதையும் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் வந்து மாறிட்டாரு. ஸோ பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து ஹாலிடேயா இருக்கும். ஸோ இந்த நாளை கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு இந்த பாரத தேசத்துல இருக்கோங்கிற ஒரு பெருமை, இந்த நாட்டை எப்படி காப்பாற்றலாம் அப்படிங்கிற பொறுப்பும் நமக்கு இருக்கு இல்லையா? இன்றைய நாளில் நீங்க வீட்டில் இருக்கிறதோட மட்டும் அல்லாமல் உங்க பசங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கோ இல்லை கண்டிப்பா நீங்க எந்த கண்ட்ரியில நீங்க இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்க, ஃபேமிலியோட உட்காந்து அட்லீஸ்ட் நம்மளுடைய நாட்டுக்காக இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். அண்ட் மேஷராசி நேயர்களுக்கும் உங்க குடும்பத்தோட உங்க ஃப்ரெண்ட்ஸோட மற்றவங்களோட நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். ஸோ குவாலிட்டி டைம் எப்படி நம்ம ஸ்பெண்ட் பண்றோம் அப்படிங்கிறது அண்ட் சந்திரன் பாக்கியத்துல இருக்கும்போது கேட்கவே வேண்டாம். இன்றைய நாளில் உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள் இல்லை நீங்க பிடிச்ச மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறது. ஸோ இந்த நாளை நல்ல ஒரு ஹாப்பி டேயா நீங்க என்ஜாய் பண்ணலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு குருவும் செவ்வாயும் ராசியில இருக்கு. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்காரு. கிருத்திகா ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கு. ஸோ கொஞ்சம் எரிச்சல் இருக்கலாம், கோபம் இருக்கலாம். அதுவும் வீட்டில் வேற இன்னைக்கு ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட் ஹாலிடே, வீட்டில் இருப்பீங்க. அண்ட் மற்ற கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஆஃபீஸ் போக வேண்டியிருந்தாலும் உங்களோட டெம்பரமெண்ட்டை, நம்ம கோபத்தையோ இல்லை ஃப்ரஸ்ட்ரேஷனையோ நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலும் நண்பர்களுடன் இருப்பதனால் ஒரு மன தைரியமும் நிச்சயமாக இருக்கும். இன்று நீங்கள் வியாழக்கிழமை கண்டிப்பாக தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கோ தீபம் ஏற்றலாம். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு தோஷம் நீங்கும். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதோ அல்லது அது பற்றின பேச்சுவார்த்தையோ உங்களுக்கு நன்மையை தரும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மன ஆறுதலையும் குடும்ப ஒற்றுமையும் கொடுப்பார். வியாழக்கிழமையான இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் வில்வார்ச்சனை செய்வதனால் குடும்பத்தில் ஒற்றுமையும் பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இந்த சந்திரனின் சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் இருப்பது இன்று தன லாபங்கள் உண்டு. ஆகையினால் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் சூரியன் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஆகையினால் இன்று கடகராசி அன்பர்களுக்கு தலைவலி, பல்வலி போன்ற சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளுக்கு நீங்கள் மருத்துவ சிகிச்சை எடுப்பது நல்லது.
சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நண்பர்களிடத்தில் நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கடன் கொடுப்பது, கடன் வாங்குவதில் இன்றைய நாளில் சற்று கவனம் தேவை. பிள்ளைகளால் மன ஆறுதலும் உற்சாகமும் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குழந்தைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கணவன் மனைவியிடையே மனக்குழப்பங்களோ அல்லது பிரச்சனைகளோ வரலாம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்றைய நாளில் குருவாரத்தில் நவகிரக வழிபாடுகளும் மற்றும் விநாயகரையும் வழிபாடு செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதோ அல்லது பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருப்பதோ நல்ல தீர்வையும் நல்ல தீர்ப்பையும் கேட்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், பெற்றோர்களின் மருத்துவ சிகிச்சைகள் இது அனைத்தும் உங்களுக்கு நன்மையை தரும். நல்ல செய்திகளும் வந்து சேரும். கன்னிராசி நேயர்கள் புதிய வேலை முயற்சிகள் அல்லது புதிய வியாபார முயற்சிகளை இன்றைய நாளில் தொடங்கலாம். உங்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. குருவாரமான இன்றைய நாளில் வீரபத்ரரை வழிபாடு செய்வதோ அல்லது ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதோ நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் இதில் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். மனதிற்கு ஆறுதலான நாளாகவும் இருக்கும். நீண்ட நாளாக சந்திக்காமல் இருந்த நண்பர்களை சந்திப்பதோ அல்லது உறவினர்களை சந்திப்பதோ உங்களுக்கு உற்சாகத்தையும் ஆனந்தத்தையும் தரலாம். இந்த நாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்குழப்பத்திற்கு நல்ல ஒரு விடிவு காலமோ அல்லது நல்ல ஒரு பதிலோ உங்கள் நண்பர்களிடத்திலிருந்து கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்றைய நாளில் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். நண்பர்களுக்கு செலவு செய்வதோ அல்லது குடும்பத்திற்கு செலவு செய்வதோ சற்று நமக்கு உள்மனதில் ஒரு பய உணர்வை கொடுக்கலாம். இருந்த போதிலும் கடன் நீங்கள் உங்களுடைய நண்பர்களிடத்தில் கேட்கும் பொழுது பணம் வருவதோ அல்லது கடன் உதவி கிடைப்பதோ மனதிற்கு ஒரு ஆறுதலையும் தெம்பையும் பெறலாம். புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். இன்றைய நாளில் காலை வேளையில் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் உங்களினுடைய வீட்டின் அருகாமையில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமையும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு பார்க்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குறைகளை கொடுத்தாலும் கூட பெரிதளவுக்கு இன்றைய நாளில் பாதிப்புகளோ அல்லது மன சஞ்சலங்களோ இல்லை. வேலை விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுக்கும். இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது தனுசு ராசி அன்பர்களுக்கு.
மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் உற்சாகமும், ஒரு சிலர் இது நாள் வரையில் ஒரு தனிமையில் போராடி கொண்டிருந்தவர்களுக்கு அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களும் உருவாகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். சின்ன சின்ன மன வருத்தங்கள் உடன் பிறந்தவருடன் இருந்தாலும் கூட இன்றைய நாளில் அது சரியாகலாம். கும்பராசி நேயர்கள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். மருத்துவ செலவுகள் தீருவதும் மற்றும் நீண்ட நாட்களாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு சிகிச்சை பலனளித்து பல நாட்களுக்கு பிறகு மனதில் ஒரு தைரியமும் உற்சாகத்தையும் பெறலாம். கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் அவ்வப்போது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுக்கலாம். இன்றைய நாளில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் மருத்துவ ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். இன்று வியாழக்கிழமை ஸ்ரீ ஹரிஹர புத்திரனை வணங்குவது, ஐயப்ப சுவாமி ஆலயம் சென்று நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. மீனராசி நேயர்கள், இன்று உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். பூரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் மருத்துவ செலவுகள் குறையும். பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவார்கள். இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக குடும்ப கஷ்டங்களோ அல்லது குடும்ப பிரச்சனைகளோ தீர்வுக்கு வரும். இன்றைய நாளில் உங்களினுடைய வியாபாரங்களும் பெருகும். மீனராசி அன்பர்கள் இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்வது நல்லது. பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
தோஷம் தரும் கிரக சேர்க்கையில் இன்று செவ்வாய் மற்றும் சூரியன் எந்த மாதிரியான தோஷத்தினை தரும்?
செவ்வாய் சூரியன் வந்து ஜென்ரலி ஹெல்த் இஷ்யூஸ் தான். ஏன்னா செவ்வாயும் சரி சூரியனும் சரி ரெண்டுமே உஷ்ணம். இது சூரியன் வந்து ஒன் டைப் ஆஃப் உஷ்ணம் ரேடியேட் பண்ணும், செவ்வாய் வந்து ஒரு டைப் ஆஃப் உஷ்ணம். ஸோ நீங்கள் சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிரசுல இருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் அந்த ஹீட்டை வந்து ஜென்ரேட் பண்ணுறதோ இல்லை எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த செவ்வாய் வந்து நம்மளுடைய பிளட்டை வந்து ரூல் பண்ணக்கூடியது, ஆளக்கூடியது. ஸோ நமக்கு வரக்கூடிய பிபி, திடீர்னு ஸ்ட்ரோக் வர்றது, இல்லை திடீர்னு நமக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது வந்து இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கையினால இருக்கும். அண்ட் ஜென்ரலி ஃபார் லேடிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் செவ்வாய் அதோட சுக்கிரன் இருந்தால் அவங்களுக்கு சிசேரியன் கண்டிப்பாக இருக்கும். இல்லை வயிற்றுல வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஒரு கர்ப்பப்பை எடுக்கிறதோ, இல்லைன்னா கைனகா அப்பெண்டிக்ஸ் ஆப்ரேஷன் பண்ணுறதோ, வயிற்றுல கத்தி படுறதுங்கிறது இந்த சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் இருந்தாலே கண்டிப்பாக இருக்கும், whether it is a male or a female. அதனால் இது ரெண்டு சேர்க்கையும் நமக்கு அது பாசிட்டிவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஹெல்த் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா it gives so much of negative. And as I said, இந்த இப்போ லக்னத்தில் இருந்த ஒரு பலன், ரெண்டில் இருந்த ஒரு பலன், இதே மாதிரி பன்னெண்டும் இருக்கு இல்லையா? இதில் வந்து ஒவ்வொன்றத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் வந்து உண்டு. பட் இது ரொம்ப ஹெல்த்தி காம்பினேஷன் கிடையாது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை இன்றைய இந்த நாள் வந்து அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.